அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். திரைப்பட விழாவில் கலந்து கொண்ட சீமான் அவர்களை அங்கிருந்த அனைத்து பிரபலங்களுமே பார்த்தீங்கன்னா புகழ்ந்து தள்ளியிருப்பது தற்போது இணையத்தில் ஒரு மிகப்பெரிய பேசும் பொருளாக மாறி இருக்கு. குறிப்பாக MS Bhaskar பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சீமானை தவிர்க்க முடியாத சக்தி அப்படின்னும், மற்றும் அங்கிருந்த ஒவ்வொரு நடிகர்கள், இயக்குநர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா அந்த பட விழாவையே மறந்துட்டு முழுக்க முழுக்க இது சீமானுக்கான ஒரு விழாவாக மாற்றி சீமானை புகழ்ந்து தள்ளியிருப்பது அப்படின்றது அனைவருடைய கவனத்தையுமே ஈர்த்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். MS Bhaskar பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சீமானை தவிர்க்கவே முடியாது அப்படின்றதோட ஒரு தவிர்க்க முடியாத சக்தி அப்படின்ற ஒரு டைட்டில் கூட சீமானை கொடுக்கலாம் அப்படின்னும் அந்த அளவுக்கு மக்கள் அனைவருமே தன் வசம் சீமான் அவர்கள் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர் இயக்குனராக இருந்ததை விட தற்போது இவருக்கு திரைத்துறையில் இருக்கக்கூடிய ஆளுமை அப்படின்றது பார்த்து வியக்கிற மாதிரி தான் இருக்கு அப்படின்னும், இயக்குனர் சங்க தலைவராக RK Selvamani இருக்காரா அல்லது சீமான் இருக்காரா அப்படின்னு எங்களுக்கே நிறைய நேரங்களில் சந்தேகம் வந்துடுது அப்படின்னு ரொம்ப நகைச்சுவையாக பார்த்தீங்கன்னா MS Bhaskar அவர்கள் சீமானை குறித்து நிறைய புகழ்ந்து தள்ளியிருக்காரு. மற்றும் அங்கிருந்த நடிகர்கள், நடிகைகள், இயக்குநர்கள் எல்லோருமே பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் குறித்து ஒவ்வொரு கதையை சொல்லும்போது இவர் இயக்குனராக இருந்தபோது இவ்வளோ விஷயங்களை பண்ணியிருக்காரா, ஒருவேளை இவர் இயக்குனராக இருந்திருந்தாரு அப்படின்னா இவருக்கு ஆளுமை இன்னும் அதிகரிச்சிருக்குமோ அப்படின்னு அனைவருமே பார்த்து வியக்கிற மாதிரி தான் இந்த ஒரு விஷயம் அமைஞ்சிருந்துச்சு. மற்றும் இந்த பட விழா பார்த்தீங்கன்னா மற்றும் இந்த திரைப்பட விழாவில் சீமான் அவர்களுக்கு என்று பல விஷயங்களை சொல்லியிருந்த இயக்குநர்கள் சீமானிடம் சொல்ல விரும்புகிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க. அதாவது தமிழ் சினிமாவில் நடக்கக்கூடிய இந்த பாலிடிக்ஸை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னா ஆனால் சீமான் அவர்கள் வெறும் அரசியலில் மட்டும் இருக்காம இந்த திரைத்துறையிலையும் ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணாரு அப்படின்னா நிச்சயமாக இந்த திரைத்துறையை ஒரு சீரான அமைப்புக்கு வரும் அப்படின்னு சீமானிடம் ஒரு சிறப்பு கோரிக்கை விட்டுருக்காங்க. அதாவது சீமானை இயக்குனர் சங்க தலைவராகவோ அல்லது பொருளாளராகவோ ஏதாவது ஒரு பதவியில் ஏற்கும்படி தான் திரைத்துறையில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களுக்கு ஒரு சிறப்பு கோரிக்கை விட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.